Hi friends, welcome to try it. Simili urundai எப்படி பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். நேத்தி நவராத்திரி பூஜையில் ரெண்டாவது நாள் அம்பாளுக்கு வந்து simili urundai நைவேத்தியம் பண்ணணுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் அதை பண்ணி காமிக்கிறேன். நீங்களாம் அதை ஃபாலோ பண்ணி அம்பாளுக்கு இதை நைவேத்தியம் பண்ணுங்க. வெள்ளை எள்ளு 100 கிராம் எடுத்துட்டுருக்கேன். வெல்லம் 50 கிராம் எடுத்துட்டுருக்கேன். இந்த வெள்ளை எள்ளுலேயே நான் 2-3 ஏலக்காய் சேர்த்துன்ட்டேன். ஏலக்காயையும் சேர்த்து எள்ளோட வறுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். அதனால் 100 கிராம் எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்துட்டுருக்கேன். இதே அளவு எடுத்து நீங்கள் வந்து வானலில் நல்லா வறுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரியறது. எள்ளு நல்லா வறுக்க வறுக்க வாசனை நல்லா இருக்கும். ஸோ இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சிருங்க. எள்ளு ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம். பொடி பண்ணிவிட்டு வெல்லம் சேர்த்து உருண்டை பிடிக்க போகிறோம். இப்போ எள்ளு நல்லா வறுத்தாச்சு. ஸோ வெல்லமும் எள்ளையும் சேர்த்து இப்போ மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு அப்படியே உருண்டை பிடிக்க போகிறோம். வெல்லம் வந்து எள்ளோடு சேர்ந்து அரையும் பொழுது அது வந்து பிடிக்கிறதுக்கு தகுந்த பதத்தில் தான் இருக்கும். கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதே இதோட கையில் நெய் தடவிண்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் நான் இப்போ ஜாரில் வந்து எள்ளு சேர்த்துன்ட்டேன். எள்ளை ஒரு சுற்று நல்லா சுற்றிட்ட பிறகு வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ஏன்னா எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும் பொழுது எள்ளு வந்து மசியாது. வெல்லத்தோட அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்து பாகு மாதிரி ஆகிடும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் வெல்லத்தை போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்துட வேண்டியது தான். நான் இப்போ இதை அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது பொடி ரெடி ஆகிடுத்து. நெய் தொட்டு இதை அப்படியே நம்ம வந்து உருண்டையாக பிடிக்க போகிறோம். நெய் கொஞ்சமாக கையில் தொட்டுக்கோங்க. நெய் எதுக்குன்னா சும்மா ஒரு வாசனைக்காக தான். இந்த சைஸ் இந்த திட்டம் பிடிச்சிக்கலாம் போகிறோம். உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னு நீங்கள் நினச்சீங்கன்னா இன்னும் பெருசாக பிடிக்கலாம். இது பாருங்க, நல்லா கைக்கு நல்லா பிடிக்கிற அளவுக்கு பதமாக இருக்குது. இதை காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரி இதில் இருக்க எல்லாத்தையுமே நான் உருண்டையாக பிடிச்சி வச்சிட போகிறேன். இன்றைக்கி சாயங்காலம் அம்பாளுக்கு வந்து இது நைவேத்தியம்.
Simili urundai ready ஆகிடுத்து. இதை இன்றைக்கி சாயங்காலம் ட்ரை பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. நாளைக்கான என்ன நைவேத்தியன்றதை நாளைக்கு உங்களுக்கு நான் இதே மாதிரி வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.